Hi friends, நம்ம இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்யலாம். Evening snacks. அதுக்கு தேவையானது பச்சரிசி மாவு. அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உப்பு போட்டு மாவுக்கு கொஞ்சம் உப்பு போடணும். கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு இதை நல்லா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டணும். உருட்டி நம்ம வந்து பால் கொழுக்கட்டை செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், இருங்க. இப்போ வந்து இதை நம்ம உருண்டை உருட்டுறது எப்படின்னு உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் மீதி வேலையெல்லாம் பார்க்கலாம். பாருங்க, பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருக்குறோம். இந்த பக்கம் ஸ்டவ்வில் சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சுடு தண்ணி காஞ்ச உடனே இந்த மாவில் போட்டு சுடு தண்ணியை வச்சு நல்லா இந்த மாவு பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி பால் கொழுக்கட்டை செய்யணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், பால் கொழுக்கட்டை மாவு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியும் வந்து சூடாயிடுச்சு. தண்ணி ஆஃப் பண்ணிடலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக இந்த தண்ணியை ஊற்றி இந்த மாவு வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிசையணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை ஊற்றி இப்போ நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த பிளேட்டில் இந்த மாவை வந்து போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம கொஞ்சம் உருண்டை பிடிக்க வசதியாக இருக்கும். சின்ன கிண்ணமாக இருக்கிறதுனால சூடாக இருக்குல்ல, அதனால் இப்படியே நம்ம நல்லா கொஞ்சம் கையில் எண்ணெய் வச்சுக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாவு வந்து கையில் ஒட்டாது. பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துச்சா. நான் என்ன பண்ணுவேன்னா, முறுக்கு குழலை ஒரு டைம் என்ன பண்ணுவேன்னா, முறுக்கு குழலை போட்டு அப்படியே முறுக்கு மாதிரி புழிஞ்சு விட்ருவேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் பால்லாம் ஊற்றி இப்போ இந்த பால் கொழுக்கட்டைக்குள்ளே மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம பால் ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். இந்த ஸ்டவ்வில் பாத்திரத்தை வச்சுட்டு ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். இதில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணிக்கு கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். அப்புறமா பால் வந்து அப்புறமா சேர்க்கணும், அதனால் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பால் கொழுக்கட்டையை சின்ன சின்ன உருளையாக உருட்டி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுருக்கேன். ரெண்டு கையிலையும் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து, தெரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு இப்படி உருட்டிக்கணும், சின்ன சின்ன உருண்டைகளாக. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் தான் வந்து நம்ம இந்த மாவை பிசைஞ்சிருக்கிறோம். அதனால் பாதி வெந்திருக்கும். அதனால் இப்போ இந்த பால் கொதித்த உடனே இதில் கொஞ்சம் போட்டுடலாம். போட்ட உடனே மீதி எவ்வளோ வேகுதோ அது வரைக்கும் வெந்த உடனே நம்ம வெல்லம், அப்புறம் வந்து ஏலக்காய் தூள் அதெல்லாம் போட்டு இறக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக தான் போடுறேன். ஒரு சில நேரத்தில் கரைஞ்சிருது, அதனால தான். இப்படி கூட செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், இப்படி கூட பண்ணிக்கலாம். நீட் நீட்டாக இப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் நம்ம இஷ்டம்தான். அது உருண்டையாக தான் போடணுன்றதெல்லாம் இல்லை. இதை பாருங்க, கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டாலேவும் கொஞ்சம் கரையும் போது கரெக்டாக இருக்கும். அது பாருங்கள், பால் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிட்ருக்குது. இப்போ அதில் என்ன பண்ணுறோன்னா, இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த கொழுக்கட்டைகள், கொழுக்கட்டை தெரியல கரெக்டாக, அவங்கள எல்லாத்தையும் இது உள்ளே போட்டுடலாம். இவங்க எல்லோரும் போய் நல்லா வெந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக போடலாம். அப்போ தான் வந்து நல்லா வேகுவாங்க. இவங்க எல்லாம் போய் ஒரே இடத்துல இருந்துட்டாங்கன்னா இதுவாகிடும். அதனால் தனித்தனியாக இப்படி போடலாம். பாருங்க, இவங்கெல்லாம் இப்போ மேலே மிதந்து வருவாங்க வெந்து. எல்லாத்தையும் நம்ம போட்டோம். போட்டுட்டு இப்படி ஒரு லைட்டாக ரொம்ப இது ஆகிட்டோன்னா அப்படியே கலங்கிடுவாங்க, எல்லோரும் பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடிடுவாங்க. அதனால் இப்படி இந்த பால்லையே இது கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா இந்த பால்லையே இந்த கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம இந்த வெல்லத்தை கொஞ்சம் சீவி வச்சுருக்கோம் பாருங்கள், இதை அப்படியே உள்ளே போட்டுடலாம். வெல்லம் போட்டு இது நல்லா கரையட்டும். இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, இது வந்து சர்க்கரையும் ஏலக்காவும், ஏலக்காய் தனியாக போட்டால் அப்படியே துப்பி துப்பியாக இருக்கும்ன்றதுனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், சர்க்கரையோடு சேர்த்து இதை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் இப்படி போட்டுடலாம். பாருங்க, இப்போ நமக்கு இந்த சர்க்கரையும் இந்த வெல்லமும் கரெக்டான இனிப்புக்கு இருக்கும், இனிப்பாக இருக்கும். போதும், இவ்வளோ இனிப்பு இருந்தால் போதும். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. பாருங்க, நல்லா வெல்லம் அந்த வெல்லம் கரைஞ்சி இந்த பாலோட நல்லா இதுவாயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், தனியாக ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அதை கலக்கி இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் ஒரு 2 மாவு மிக்ஸ் பண்ணலாம். அந்த அரிசி மாவை நல்லா இதை பாருங்கள், இது அரிசி மாவு. இதை வந்து திக்காகிறதுக்காக இந்த இப்போ இது வந்து இந்த கொழுக்கட்டை வந்து வெறும் பாலில் அப்படியே தண்ணியாக இருக்குல்ல, பாருங்கள் எப்படி இருக்குன்னு தண்ணியாக இருக்குது பாருங்கள், தெரியுதா? அது அந்த இது மாறுறதுக்காக வேண்டி தான் இந்த நம்ம அரிசி மாவை இப்போ கொஞ்சம் நம்ம இது உள்ள ஊற்றிட்டோம்னா நல்லா திக்காயிடும். இப்போ பாருங்கள், நல்லா தெரியுதா உங்களுக்கு? நல்லா இந்த மாவு கொஞ்சம் வேகிற வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணலாம். நல்லா திக்காயிடுச்சா? இப்போ நம்ம பால் ஊற்றணும். அதனால் வந்து இப்போ இவ்வளோ திக்கு இருந்ததுனாலும் கொஞ்சம் பால் ஊற்றும் போது கொஞ்சம் நம்ம தேங்காய் பால் தான் ஊற்ற போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் வேகட்டும், நல்லா வேகட்டும். அரிசி மாவு நல்லா கொஞ்சம் வேகட்டும். நம்ம கலரி உள்ளனா இதாகிடும். கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. வெந்த உடனே இதில் நான் ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஒரு கப்பு பாலையும் ஊற்றிட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து வெல்லம் போட்டதுனால இந்த பால் தெரிஞ்சு போயிடும். தெரியாமல் இருக்கணும்னா நம்ம உடனே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான்.
பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது என்னன்னா, இது எதுக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்னா, இதில் ஃபுல்லாகவே வந்து அந்த இனிப்பாக இருக்கும். இதில் இனிப்பே இருக்காது சுத்தமாக. இப்போ இது ரெண்டையும் நம்ம சேர்த்து சாப்பிடும் போது அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ் என்னென்னா பால் கொழுக்கட்டை. பாருங்கள், நம்ம பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கா? எப்படி இருக்குது பால் கொழுக்கட்டை? இப்போ சாப்பிட ரெடியாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம் கூட, எங்கள் கூட வாங்க, பால் கொழுக்கட்டை சாப்பிட்லாம் வாங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நிறைய பேருக்கு தெரியும். இது தெரியாதவங்களுக்கு தான் நான் வந்து வீடியோ போடுறது. தெரியாத நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் பால் கொழுக்கட்டையெல்லாம் வீடியோ போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க. இதையும் செய்ய தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்காக தான் நாங்கள் இதை வீடியோ போடுறது. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.